என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் எப்பயுமே உங்களுக்கு கிடைக்கணும். நேற்று அயோத்தியில் ராமர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி முடித்தாங்க. அதை முன்னிட்டு நம்ம துவாரகமாய் ஆலயத்திலையும் மிக சிறப்பாக ஒரு ஆரத்தியும் பாபா முன்னாடி நடந்தது. அதோட ஃபோட்டோவை நீங்கள் இங்கே பக்கத்தில் பார்க்கலாம். உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக நம்ம துவாரகமாயிலும் அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்காக ஒரு சிறப்பு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நான் இல்லைன்னா அங்கே நடந்தது. நான் இங்கே இருந்துட்டேன் சார், சென்னையில் தான் இருக்கிறேன். மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். அதேமாரி நம்ம கோலம் போட்டி பொங்கல் அன்னைக்கு நம்ம வச்ச கோலம் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு நேற்று முதல் பரிசுகளை அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் கேட்டாங்க, சாயனா அந்த கோலங்கள்லாம் நீங்கள் எங்களுக்கு காட்டுங்க சாயனா, எப்படி என்னென்ன கோலம் தான் வந்திருக்குன்னு பார்க்கலான்னு. கண்டிப்பாக சாய்ராம், உங்களுக்காக அந்த கோலங்களை காட்டுறேன். கோலம் போட்டியில் வெற்றி பெற்ற அனைவர்களுக்கும் நேற்றே ஒரு பதினஞ்சு பேருக்கு அனுப்பிட்டோம். இன்றைக்கி ஒரு பத்து பேருக்கு அனுப்புகிறோம். மொத்தம் இருபத்தஞ்சி பரிசு சொல்லியிருந்தோம். நேற்று பதினஞ்சு பேருக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் எடுத்து எப்படி அனுப்புகிறோன்னு எல்லா டீட்டெயிலும் அனுப்பிச்சிட்டு அட்ரஸ்லாம் அவங்க சரியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நேற்று நான் பூஜை பண்ணிவிட்டு நேற்று அனுப்பிட்டோம். அவர்களுக்கு இன்றைக்கி இல்லை நாளைக்கு அந்த கையில் போய் கிடைக்கும். மீதி இருக்கிறவங்களுக்கும் நாம் அந்த பரிசு பொருளை கொடுக்க போகிறோம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சில பேர் இன்னும் அட்ரஸ் அனுப்பலை. நான் பதில் சொல்லி நான் சொல்ல, சாய் உங்களுடைய கோலம் தேர்ந்தெடுக்கப்பட்டது என் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புவேன். அவங்க எனக்கு பதில் இன்னும் அனுப்பாமல் இருக்கிறீங்க. உங்களுடைய அட்ரஸை, பெயர், முகவரி எல்லாம் தெளிவாக அனுப்புங்க. அப்பாவோட வெற்றி பெற்றவர்களோட பிரசாதம் வந்து கண்டிப்பாக சேரும். எங்களுக்கு பரிசு கிடைக்கலன்னு யாரும் கவலைப்பட வேண்டாம் சாய்ராம். சில பேருக்கு சூழ்நிலை இல்லை, அவங்க நிறைய கோலம் போட்டி கலந்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால தான் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், ஏன் கிடைக்காம போயிருக்கலாம். அடுத்த முறை முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் சாய்ராம். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், சச்சரித போட்டி இனி நான் வைக்க போகிறேன். சச்சரிதத்துலேருந்து கேள்வி கேட்டு அதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். பரிசு உங்களை வீடு தேடி வரும். ஏன்னா சச்சரிதத்தை நம்ம எல்லாமே படிக்கணும், அதை எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தெரிய வைக்கணும் என்பதற்காக அதை போட்டி நான் ஆரம்பிக்க போகிறேன். அதில் கலந்து கொண்டு அதில் பரிசுகளை வென்று வெற்றி பெறுங்கள் சாய்ராம். இப்போ நம்ம கோலம் பார்க்கலாம். ஒவ்வொரு கோலமாக இதில் நிறைய கோலங்கள் தேர்ந்தெடுத்து நிறைய பேர் அனுப்பிச்சாங்க. அதில் நல்லா இருக்கிற கோலங்கள்லாம் தேர்ந்தெடுத்து இதிலேருந்து தான் நாம் பரிசு கொடுத்துருக்குறோம். இதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி எடுத்து அனுப்பணும் நாம. அதுதான் முக்கியம். இதில் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க நம்மளுடைய அன்னதானத்துக்கு. ஓம் சாய்ராம்.